என்னங்கடா பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க இங்கே? எப்பவும் நீங்கள் ஏதோ சொல்லி விளையாண்டுட்டு இருப்பீங்களேடா. இந்த முறை நான் ஒன்று புதுசாக சொல்லட்டுமா?
சரிப்பா, இந்த முறை என்ன டாஸ்க்கு? ஒரே ஒரு டேஸ்டி டேஸ்டி டெஸ்ட் டெஸ்ட். இல்ல இல்ல, இந்த தடவை ஏதோ ஒரு பழைய கதையா தான் இருக்கும். என்னப்பா?
அட இல்லைங்கடா, சொல்கிறத கேளுங்கடா. இந்த முறை ஒரு ட்விஸ்ட் த டங்க் சவால்.
ஓஹோ, என்னப்பா அது?
நீங்கள் ரெண்டு பேரும் இதை சொல்லணும். சொல்லி காமிங்க பார்ப்போம். சின்ன சின்ன சின்னான் சீவகாசி சீனி சீவகாசி சீனி சீவி சீவி சீமாட்டி சுட்டான்.
ஆ, இதுக்கு என்ன சொல்லிடுவான். சின்ன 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 சீனி சிவி சிசி. ஆகா, என்னப்பா இது இவ்வளோ பெருசா நீண்டுக்கிட்டு போகுது, மறந்துட்டேனே. இரு இரு, நான் சொல்லி பார்க்கிறேன். சின்ன சின்ன சின்னாளன் சிவி சிசி சீனா ஆ ஆ ஆ ஆ.
<laughs> அப்ப my dear பசங்களா, டக்கு டக்குன்னு சொல்லணும், பார்த்துக்கங்க. சின்ன சின்ன சின்னான் சீவகாசி சீனி சீவகாசி சீனி சீவி சீவி சீமாட்டி சுட்டான்.
அப்பா, நீங்க ரொம்ப ரொம்ப பிராக்டிஸ் பண்ணிருக்கீங்க, அதான் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க. ம், சரிப்பா, இத நீங்க சொல்லுங்க. தடபுடலா தடபடு புட்ட புட்ட புட்டா.
என்னது? தடபுடலா தட புட்ட புட்ட புட்டாவா? அடடா.
அப்பா, இத உங்களால சொல்ல முடியலல்ல.
சரி சரி வாங்க. இப்போ நான் ஒரு சூப்பராக ஒரு புதிரை கேட்க போகிறேன். அதுக்கு யார் பதில் சொல்கிற சொல்ல போறீங்கன்னு பார்ப்போம்.
என்னது என்னது சொல்லுங்க.
கார் வந்தால் கால் போகும், ஆனால் பை வந்தா?
ம், பை வந்தாவா? என்னவா இருக்கும்? ம், ம், கார் வந்தா கால் நடந்து போகும், பை வந்தா என்னவாகும்?
ஆஹா, நீங்க பயந்து ஓடுவீங்க.
அப்பா,
சரிடா சரிடா, விளையாட்டுக்கு சொன்னேன்டா. இனிமே நம்ம வீட்டு ட்விஸ்ட் the tongue champion யாரு?
நீங்க தான். நாங்க இன்னும் கத்துக்கணும். ஆமாப்பா.
சரி சரி, அடுத்த தடவை சூப்பரான டாஸ்க்கு ரெடியா இருங்க.